அரசு பள்ளியில ஆன்மீகம் போதிக்க வேண்டிய இது என்ன இருக்குது? அதுக்கு நிறைய மடங்கள் இருக்குது, அதுக்கு ஆசிரமங்கள் இருக்குது, அங்க போய் செய்யணும். காலை கழுவுற வழிபாடு எங்கிருந்து வருது? யார்கிட்ட இருந்து வருது? இதெல்லாம் கோட்பாடு யாருது? இதெல்லாம் ஆர்எஸ்எஸ் பிஜேபி விடுது. அது எப்படி உள்ள வந்துச்சு? அவர் ஐயா அங்க சைக்கிள் ஓட்டுறாரு, பிள்ளை இங்க கார் ஓட்டுறாரு, நாங்க தெருவில் நின்று கொசு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். என் தம்பி விஜய் வந்து நானும் என் தம்பி விஜயும் சேர்ற மாதிரி இருக்குது. தனியா நிக்கிறது தானே உங்க பலம், நீங்க ஏன் கூட்டணி வைக்கிறீங்கிறது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.
பத்து லட்சம் கோடி முதலீடை கொண்டு வந்துட்டோம், முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துட்டோம்னு தொழில்துறை அமைச்சர் தம்பி டி ஆர் பி ராஜா சொல்றாரு. அந்த கருத்தை முதல்வர்னு சொல்றாரு. எல்லை தாண்டி கேரள மீனவர்கள் வருகிறார். ஏன் அவர்கள் சுட்டுக் கொல்லப்படுவதில்லை, வலை பறிக்கப்படுவதில்லை, கிழிச்சு வீசப்படுவதில்லை? அப்ப எல்லை தாண்டி வருபவன் மீனவன் என்பது பிரச்சனை இல்லை, எல்லை தாண்டி வருபவன் தமிழன் என்பதுதான் பிரச்சனை. நான் அந்த நாட்டின் முதன்மை அமைச்சரா வந்து உட்காரும் போது அவன் என் மீனவனை தொட்டுட்டா காலையில கையெழுத்துட்டு பதவி விலகிடு.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
முதன்மை கல்வி அதிகாரியினுடைய உத்தரவுல தான் அவர் ஒப்புதலோடு தான் அவர் பள்ளிக்கூடத்துல போய் நான் பேசினேன்ற தர்க்கத்துல. அப்ப என்ன ஏன் பேச அழைச்சிங்கன்னு கேட்கிறாரு கேட்கிறாருல்ல, யார் அழைச்சது? யார் அழைச்சது? அது ஒண்ணு இருக்கு. முதன்மை கல்வி அதிகாரி அவருடைய ஒப்புதலோடு தான் வந்திருக்கேன்றார். நீங்க சம்பந்தமில்லாத த ரெண்டு ஆசிரியர்களை பணியிடம் மாற்றி தூக்கி வேற இடத்துல போடுறீங்களே ஒழிய, அந்த ஒப்புதல் அளித்த ஆசிரியர் யாரு, அந்த அதிகாரி யாரு, அவருடைய துறை எது? பள்ளி கல்வித்துறைக்கு தெரியாம இது நடந்துருச்சா? அரசு பள்ளியில ஆன்மீகம் போதிக்க வேண்டிய இது என்ன இருக்குது? அதுக்கு நிறைய மடங்கள் இருக்குது, அதுக்கு ஆசிரமங்கள் இருக்குது, அங்க போய் செய்யலாம். திருக்குறளை தாண்டி இருக்கா? ஆன்மீகம்ங்கிறது என்ன? எல்லா உயிர்களையும் பேரன்பு கொண்டு நேசிப்பது. ஆசிரியர் பெருமக்களை மனதுக்குள் வைத்து இதயத்திற்குள் வைத்து போற்றுவது, மதிப்பது, வணங்குவது வேறு. காலை கழுவுறது என்னது? காலை கழுவுற வழிபாடு எங்கிருந்து வருது? யார்கிட்ட இருந்து வருது? இதெல்லாம் கோட்பாடு யாருது? இதுல யாரோட? இதெல்லாம் ஆர்எஸ்எஸ் பிஜேபியோடது. அது எப்படி உள்ள வந்துச்சு? அது யாருக்கும் தெரியாம வந்துச்சா? இதுவரைக்கும் இல்லாத பிரச்சனை அரசு பள்ளியில ஆன்மீக போதனை எதுக்கு வருது? தெரிஞ்சிருச்சு வெளியில. தெரியலன்னு என்ன பண்ணிருப்பீங்க? அது தொடர்ந்து தான் இருந்திருக்கும். அவங்களுக்கு தெரியாது, யாரோ பேச சொல்லி அனுப்புனாங்க, பேச்சாளர் வர்றாங்க, மேல இருந்து உத்தரவு வருது, ஆசிரியர் அதை அனுமதிக்கலைனாலும் நீங்க பணியிட மாத்திருப்பீங்க. உண்மையா இல்லையா? அனுமதிச்சதுக்கு இப்ப மாத்துறீங்க, அனுமதிக்கலனாலும் அப்ப எங்க பேச்ச கேட்க மாட்டியான்னு தூக்கி போடுவீங்க. என்ன பண்ண? அது ஏன் அவரை சரி விஷ்ணு மகாவிஷ்ணு அவர்களை வானூர்தி நிலையத்துக்குள்ள போய் ஒரு ஒரு பயங்கரவாதி போல ஒரு கொடுஞ்செயல் செய்தது போல அவரை போய் பிடிச்சி கைது பண்ணி அதை ஒரு செய்தி, நீங்க வேற செய்தியை மறைக்க இந்த செய்தியை பெருசாக்குறீங்க.
அதான் உண்மையிலும் உண்மை அதுதான். அப்ப நீங்க இதை எதுக்கு இவ்வளவு பெருசு பண்றீங்க? உண்மையிலே அவர் பாட்டுக்கு அவர் வேற எங்கேயோ அவர் ஆன்மீக சொற்பொழிவோ வழிபாடோ யோ யோகா பயிற்சியோ கொடுத்துட்டு இருந்திருப்பாரு. நீங்க பள்ளிக்கூடத்துக்குள்ள போக அனுமதிச்சது, யாரோட அனுமதி இல்லாம நான் போய் இப்ப நானே ஒரு கல்லூரியில போய் பேசுறேன்னா அந்த கல்லூரி என்னை அழைக்காம என்னை யாரும் கூப்பிடாம நானா போய் பேச முடியுமா? இல்ல பேசிடுவேன்னா? அப்ப அந்த அளவுக்கு தான் க பள்ளி மேலாண்மை இருக்குதா, கல்லூரி கல்வி துறை இருக்குதா? அதை சொல்லுங்க. தெரியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு நிர்வாகம் எதுக்குங்க? இங்க இருந்து நான் யாரோட பேசுறேன்னு பதிவு பண்ண தெரியுது, அலைபேசியில் இருக்கிற எத்தனை மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் எடுத்து வெளியிட தெரியுது. அவ்வளவு பொறுப்பு இருக்கு உங்களுக்கு, இதை கண்டுபிடிக்க தெரியாது. உடற்பயிற்சி செய்யறது இது ஒவ்வொருத்தருடைய நலன்கள். இது ஐயா நல்லா உடற்பயிற்சி செய்கிறார், சைக்கிள் மிதிவண்டியெல்லாம் ஓட்டுறாருங்கிறது, அவர் உடல் நலத்தோடு இருக்கிறாருங்கிறது எனக்கு மகிழ்ச்சி. முதலீடு கொண்டு வர்றதுங்கிறதுல எங்களுக்கு வேற கொள்கை நிலைப்பாடு இருக்குது. ரெண்டு லட்சம் முதலீடு கொண்டு வந்துருக்கோம். முதலீட்டாளர்கள் மாநாடு இங்கே நடந்திருக்கு, வெளிநாடுகளில் போய் நடக்குது. இதனாலதான் நாங்கள் முதலமைச்சர் ஆல் இந்திய புரோக்கர், பிரதமர் இதை இன்டர்நேஷனல் புரோக்கர்னு நான் சொல்றது காரணம் தான். இப்போ இவங்களும் இன்டர்நேஷனல் புரோக்கராக மாறிட்டு இருக்காங்க. எல்லா நாடுகளுக்கும் போய் எங்கள் நாட்டில் முதலீடு செய்வாங்க, முதலீடு செய்வாங்க, முதலீடு செய்வாங்கன்னா இந்த நாட்டை கூறு போட்டு விற்கிறதை தவிர இதுல வேற என்ன நடக்குதுன்னு. இவ்வளவு பேருக்கு வேலை கிடைக்கும். அந்த முதலாளி வரும்போது அவன் தொழில் தொடங்க இடம் எங்கிருந்து எடுத்து கொடுக்கும்? ஆகாயத்தில் இல்லை இல்லை. சரி, யாரோட இடம்? விளைநிலம் தானே. தொழிற்சாலை தொடங்கிச்சு, அது வளர்ச்சி. சரி, தொழிற்சாலையில எனக்கு என்ன கிடைக்கும்? வேலை கிடைக்கும். வேலைக்கு என்ன கிடைக்கும்? சம்பளம். சம்பளத்தை வச்சு என்ன செய்யலாம்? நல்லா சாப்பிடலாம். எதை சாப்பிடலாம்? அது எங்கிருந்து வரும்? எந்த தொழிற்சாலை உங்க அரிசி பருப்பு உற்பத்தி செய்யும் விளைய வைக்கும்? அது நிலத்துல இருந்து தானே வரணும். அதை எடுத்துட்டு தொழிற்சாலை தொழிற்சாலைன்னா மனித உழைப்பு இங்க மலிவா கிடைக்குது, நிலத்தடி நீரை எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம், தடையற்ற மின்சாரம் கிடைக்குது, உற்பத்தி செய்த பொருளை விரைந்து எடுத்துட்டு போக எட்டு வழி நாலு வழி சாலை இருக்குது, இது எல்லாம் கிடைக்குது. என் உழைப்பை சுரண்டி உற்பத்தியை பெருக்கி லாபத்தை எடுத்துட்டு போற முதலாளி வாழ்வா வளர்வானா? சம்பளத்தை வாங்கி சாப்பிடுற ஏன் நாடு வாழ்மா வளருமா? யாராவது சொல்லு. அறிவார்ந்த பெருமக்கள் சொல்லு, பொருளாதார மேதைகள் சொல்லு. அன்னைக்கு ஒருத்தனுக்கு அடிமையா இருந்துச்சு இங்கிலாந்துக்கு, அதை விரட்டி போராடினது, விரட்ட போராடினது சுதந்திர போராட்டம். கப்பல்ல வர்த்தகம் செய்ய வந்தான். அன்னைக்கு நானூறு ஆண்டு அடிமையா இருந்துச்சு. இப்ப விடுதலை பெற்றுட்டு வானூர்தியில வர்த்தகம் செய்வாருன்னா வா வான்னு கூட்டிட்டு வர்றது. ஒரு நாட்டுக்கு அடிமையா இருந்த நாட்டை உலக நாடுகளுக்கெல்லாம் அடிமையாக்குறத தவிர வேற என்ன இந்த கொள்கையில இருக்குது? தொள்ளாயிரம் கோடிக்கு நான் முதலீட்டாளர் ஈர்த்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கேன்னு கையெழுத்து போடுறேன்றார் முதல்வர். அந்த நேரத்தில் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி அவங்களுடைய கட்சியில இருக்க அமைச்சர் தண்டம் கட்டுறார். பெனால்டி, ஒன்லி பெனால்டி தொள்ளாயிரத்தி எட்டு கோடின்னா அப்ப பணம் எவ்வளவு இருக்கு? முதலீடு இங்க இருக்கு.
நீங்க ஏன் அமெரிக்கா போனீங்கன்னு கேக்குறேன். உங்ககிட்ட பதில் இருக்கா? இல்ல யார்கிட்ட இருக்கு? பத்து லட்சம் கோடி முதலீடை கொண்டு வந்துட்டோம், முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துட்டோம்னு தொழில்துறை அமைச்சர் தம்பி டி ஆர் பி ராஜா சொல்றாரு. அந்த கருத்தை முதல்வர்னு சொல்றாரு. நான் தகவல் அறிவு உரிமை சட்டத்துல கேட்டிருக்கேன். வார நேரம் ரெண்டு பேர் மேலே வழக்கு போடுவேன். என்ன எதுக்கு போய் சொல்றீங்க? பத்து லட்சம் கோடி வந்துருச்சா சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க. பத்து லட்சம் கோடி நாட்டுக்குள்ள வந்திருக்கு, எந்த பக்கம் வந்திருக்கு? எந்த பக்கம் வந்திருக்கு? அவ்வளவு கோடி முதலீடு வருது, ஒன்பது லட்சம் கோடி கடன் இருக்கு. எதுக்கு மூணு ஆண்டுல மூணு முறை மின் கட்டணம் உயருது? எதுக்கு உயருது? சொத்து வரியா உயருது? மின் கட்டணம் உயர்ந்தா மின் கட்டணம் தான் உயருதுன்னு இருப்பீங்களா? நெசவு, சிறு குறு தொழிற்சாலைகள் எல்லாம் பாதிக்கப்படுதுல்ல? சொல்லுங்க. இப்ப நான் ஒரு மளிகை கடைக்கு போறேன், அவர் சொத்து வரி வாடகைக்கு கடை எடுத்திருக்கிறாரு, அந்த வாடகை உயருது, மின் கட்டணம் உயருது, அத்தியாவசிய பொருளை தானே அந்த விலை ஏறுது. தக்காளி இருபது ரூபான்னா முப்பது ரூபா காரணம் என்ன? அவர் வாடகை கட்டணும், அவர் மின் கட்டணம் கட்டணும், இதெல்லாம் உயரும் போது அத்தியாவசிய பொருளை போய் சேர் ஏறுது ஏறுது. இந்த அடிப்படை யோசிக்கணுமா இல்லையா? சும்மா முதலீடு முதலீடுன்னு வெளிநாடு சுத்தி பார்க்க போனேன், போயிட்டு வாங்க, யாரும் கேட்கல. அதுக்கு முதலீட்டை ஏன் ஒரு காரணமா சொல்றீங்க? இது வரைக்கும் இவங்க ஆட்சிக்கு வந்து எத்தனை முறை துபாயில இருந்து கொண்டு வந்த முதலீடு எத்தனை? வெள்ளை அறிக்கை லண்டன்ல இருந்து வந்தது. என்ன தம்பி இன்னும் கோழி குண்டு அடிக்கிற பசங்க, பல்லாங்குழி விளையாடுற பசங்க, கிச்சு கிச்சு தாம்பாலம் விளையாடுற பசங்கன்னே இந்த எல்லாரையும் நினைச்சிட்டு இருந்தா அப்படி தம்பி? உலகத்தை உள்ளங்கையில் வச்சு பார்த்துருக்காங்க தம்பி. அமெரிக்கால எப்படி இருக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி இருக்குது, ஆப்பிரிக்கால எப்படி இருக்குது, ஆஸ்திரேலியா ஜப்பான்ல எப்படி இருக்குது, எல்லாத்தையும் பார்த்துக்கோம். நீங்க இன்னும் வந்துட்டு எங்களை ஏதோ விளையாட்டு பசங்க மாதிரியே கதை இழந்துக்கிட்டு இருந்தா எப்படி? சரி, அவர் ஐயா அங்க சைக்கிள் ஓட்டுறாரு, பிள்ளை இங்க கார் ஓட்டுறாரு, நாங்க தெருவில் நின்று கொசு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அதாவது சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் சொல்றாங்க, போன ஆண்டை விட இந்த ஆண்டு டெங்கு டெங்கு வந்து அதிகமாயிடுச்சு, டெங்கு அதிகமாயிடுச்சு. அப்ப என்ன சொல்லுது? நல்ல வளர்ச்சி, போன ஆண்டுக்கு இந்த ஆண்டு டெங்கு வளர்ச்சி இருக்குல்ல, வளர்ச்சியா இருக்குல்ல. கொசு உற்பத்தியை கட்டுப்படுத்த உங்கள்ட்ட திட்டம் இருக்கா? இது எங்கிருந்து உற்பத்தி ஆகுது? நீர் தேங்கி அழுக்காகுது, குப்பையில். குப்பை எதனால குப்பையாகுது? அது பிளாஸ்டிக், நெகிழி. அதை ஏன் தடை செய்ய முடியல? ஏதோ நீங்க சரி, வேற ஏதாவது கேள்வி. எந்த மாநிலத்தில் இல்லாத அதிக நச்சாலைகள் நம்ம மாநிலத்தில் இருக்குங்கிறத நீங்க ஒத்துக்கணும். இந்த ஆலைகள் எல்லாம் நீங்க ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தீங்கன்னா எங்க குரலற்ற மக்கள், அரசியல் அதிகார வலிமையற்ற மக்கள் இருக்கிறாங்களோ, குறிப்பாக கடலோர கிராம மக்கள் அப்படின்னா அதிகபட்சமா மீனவ மக்கள், அவனுக்கென்று ஒன்றும் பெரிய ஒரு அரசியல் அதிகாரம் ஒன்றும் இல்லை. நீங்க கடலூர், எண்ணூர், இந்த மீன் என்னது நாகப்பட்டினம், இப்ப அதுக்கு அடுத்த தூத்துக்குடி, இந்த மாதிரி இடங்கள்ல எங்கெங்க அங்க எல்லாமே நச்சாலைகள் நிறுவப்பட்டிருக்கா இல்லை? நிறுவப்பட்டிருக்குல்ல. இந்த கல்பாக்கத்தை எடுத்துக்கிறீங்க, எல்லா இடங்களையும் நீங்க எண்ணூருக்கு போங்க, அனல் மின் நிலையத்துல இருந்து வெளியாகிற உலர் சாம்பலை மட்டும் ஒரு தடவை பார்த்து வாங்க. என் தம்பிட்டு கேளுங்க, நாங்க இதுக்குன்னே போனோம். நீங்க ஊதா நிறத்துல ஒரு நீல நிறத்துல ஒரு சட்டை போட்டிருக்கீங்க இல்லையா, திரும்பி வாங்க, அது சாம்பல் நிறமா மாறலைன்னா என்ன? நீங்க எங்களுக்கு வாழ்விடமே வைக்கலையே. தமிழ்நாட்டின் குப்பை மேடா நீங்க கடலூரை மாத்திருக்கீங்க, இந்தியாவின் குப்பை மேடா தமிழ்நாட்டை மாத்திருக்கீங்க. அதை தவிர வேற என்ன செஞ்சிருக்கீங்க? அந்த அமோனிய வாயு கசிவுக்கு அவ்வளவு பதட்டம் அடைஞ்சு மக்கள் போராடின போது அந்த போராட்டத்துக்கு மதிப்பளிச்சு ஒரு முதலாளி வாழ்க்கைக்கு ஒரு நாட்டின் குடிகளை சாக பலி கொடுக்கறது எப்படி நீங்க ஏற்கிறீங்க? பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டா ஒரு மனித உயிரின் மதிப்பு பத்தாயிரம் ரூபாய் தானா? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம் வருது, அம்மோனியா வாயு கசிவு இருந்து செத்தா பத்தாயிரம் தான் வருதா? போராடுற மக்களை அவங்க வறுமையை பயன்படுத்தி விலை கொடுத்து வாங்கி அந்த போராட்டத்திலிருந்து அப்புறப்படுத்துறது எப்படி ஆட்சின்னு நினைப்பீங்க? மக்களின் நலன்கிறது அது, அவருடைய பாதுகாப்பான வாழ்க்கை பற்றி கவலைப்படாத அதிகாரங்களை எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க? அது முதலாளிகளின் லாப தேவைக்கு வேலை செய்கிற ஒரு என்ன சொல்றது தரகு கூலிகளாக தான் நம்ம பார்க்கணும். அதை நான் வந்து நீங்க இப்படி கூட எடுத்துக்கலாம், போராடி ஓஞ்சிட்டேன்னு கூட எடுத்துக்கலாம். பல ஆண்டுகளா போராடி இருக்கேன், அதுக்காக சிறைக்கு போயிருக்கேன், எவ்வளோ இது பண்ணியிருக்கேன். நான் எடுத்து எடுத்து இந்த கருத்துக்களை சொல்றோம், யாருமே இதை கவனத்தை எடுத்துக்கிறது இல்லை. அவங்க முன்வைக்கிற ஒரே இது வந்து எல்லை தாண்டி மீனவர்கள் வருகிறார்கள். இதுல நுட்பமா நீங்க விளங்கிற வேண்டியது, எல்லை தாண்டி கேரள மீனவர்கள் வருகிறார்களா இல்லையாங்கிற கேள்விக்கு பதில் இருக்கா? எல்லை தாண்டி கேரள மீனவர்கள் வருகிறார். ஏன் அவர்கள் படகு பறிக்கப்படுவதில்லை, ஏல விடப்படுவதில்லை? ஏன் அவர்கள் சுட்டுக் கொல்லப்படுவதில்லை, வலை பறிக்கப்படுவதில்லை, கிழிச்சு வீசப்படுவதில்லை? ஏன் அவர்கள் சிறைப்படுத்தப்படுவதில்லை? அப்ப எல்லை தாண்டி வருபவன் மீனவன் என்பது பிரச்சனை இல்லை, எல்லை தாண்டி வருபவன் தமிழன் என்பதுதான் பிரச்சனை. அதை ஒத்துக்கிறீல்ல? சரி, இத்தனை பேர் இவ்வளவு சித்திரவதைப்படுறமே, ஏன் இந்த இந்திய ஒன்றிய அரசு அல்லது பாரதிய ஜனதா அரசோ காங்கிரஸ் அரசோ எங்களை கண்டுகொள்ளல? நீங்க வேணா நான் இந்த இடத்துல சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன், என்னை நீங்க வந்து ஒரு கேலி பொருளாவே பாக்குறீங்க. நான் அந்த நாட்டின் முதன்மை அமைச்சரா வந்து உட்காரும் போது அவன் என் மீனவனை தொட்டுட்டா காலையில கையெழுத்துட்டு பதவி விலகுது. சொல்ல சொல்லுங்க பாப்போம். அவனுக்கு தெரியும். கொரோனா நேரத்துல தம்பி விவேகானந்தன் வந்து இங்க திருவள்ளூர் மாவட்டத்துல அவங்க மனைவி கூட திவ்யா, அந்த நான் கூட அன்னைக்கு போராட்டத்துல சொன்னேன், கொரோனால மக்களுக்கு மருத்துவம் பார்த்ததெல்லாம் நோய் தொற்றி வந்து அவர் இறந்துட்டாரு. ரொம்ப கை குழந்தைகள் பெற்றோர்களோட இறந்து போயிட்டாரு. அவர் குடும்பத்துக்கு ஒரு நிவாரணம் கொடுக்கல. நீதிமன்றம் போய் நீதிமன்றம் சொல்லியிருக்க அந்த பெண்ணுக்கு ஒரு பணி கொடுங்க, வாழ்க்கையை பாதுகாப்பு கொடுங்கன்னு. அது இன்னும் அரசு செய்யலை. உங்களுக்கு தெரியும் எத்தனையோ இடையூறுகளை நீங்க சந்திக்கிறோம். இந்த ஆய்வாளர் அந்த துணை ஆணையர் வந்து கூட அந்த கார் பந்தய இதுல நின்று இறந்ததுனால அந்த செய்தி வந்ததுனால இந்த இருபத்தஞ்சு லட்சம் ஊக்கத்தொகை கொடுக்கப்பட்டிருக்கே ஒழிய, சாதாரணமா வெளியில வேற இடத்துல நின்று அல்லது சாலை இதுலயோ ஒரு கூட்ட நெரிசல்லையோ இருந்து மயங்கி விழுந்து இறந்திருந்தாருன்னா இதை கண்டிருக்க மாட்டாங்க. அது அந்த கார் பந்தய ஒழுங்கு பண்ணிட்டு இருக்கும்போது விழுந்துட்டாருன்னு பளிச்சுன்னு செய்தி வந்து அது ஒரு தப்பாயிருமோன்னு உடனே அதை அறிவிச்சாங்க. இது மாதிரி நீங்க கண்ணுக்கு தெரியாத நிறைய மரணங்கள், அவல மரணங்கள் நடந்து அடையாளம் தெரியாமே போயிருது. அது அது கள்ளச்சாராயம் குடிச்சு சாகிறதுக்கு இருக்கிற மதிப்பு நாட்டின் பாதுகாப்புக்கு நின்று எல்லையில் நின்று செத்து திரும்புற இராணுவ வீரனுக்கு இருக்காது இந்த நாட்டுல. இல்ல இருக்காது. நீங்க அந்த காவல்துறை அதிகாரி அந்த மாவட்ட ஆட்சியரை பணியிடம் மாற்றினீங்க, ரெண்டு மாசத்துல திருப்பி வேற இடத்துல பணியமர்த்தி கொடுத்துட்டீங்க. இழந்த இழந்த சத்தம் தான். ஆனா இவங்க ரெண்டு பேரும் சாராய ஊழல் போட்டு காய்ச்சல, இவங்க அதுல எலி பேஸ்ட் கலக்கல, கலந்த வேற இடத்துல இருக்கான், அது ஒண்ணா. ஆனா இதெல்லாம் என்னன்னா அந்த நேரத்துல தெரிஞ்சா இப்படி அப்படி சின்னதா ஒரு நடவடிக்கை பேசுறவங்க அந்த வாடகை வாய்கள் மத்தவங்க எல்லாம் உடனே நடவடிக்கை எடுத்து விட்டார்கள், உடனே நடவடிக்கை எடுத்து விட்டார்கள். இப்படி கள்ளச்சாராயம் வித்ததோ வச்சதோ முதல்வருக்கு தெரியாது அப்படி தெரியாதுன்னு சொல்றது எப்படி எப்படி ஏற்கிறீங்க? அதுக்கு சிபிசிஐடி, உளவுத்துறை, சிவராஞ்சனி ஏகப்பட்டதை வச்சிருக்கு. உள்ளூர் பத்திரிகையாளர் இருக்கிறாங்க, அங்க பல பேருக்கு அங்க உள்ளூர் காவல் நிலையம் இருக்குது. தெரியாதுன்னு எப்படி சொல்றதுக்கு ஒரு இது இருக்கு. தெரியாதுன்னு தேர்தலுக்கு என்ன சரியா ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேல இருக்கு. இப்ப இப்ப வந்து இது இது வரைக்கும் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நாங்க தனிச்சுதான் நின்றுருக்கோம், அப்படிதான் நிற்போம். ஆனா அன்னைக்கு வந்து அது என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால நீங்க பொறுத்து இருக்கணும். திடீர்னு நீங்க வந்து என்ன கூட்டணிங்கிறீங்களே, நீங்க எப்படி எப்படிப்பட்ட ஆளுகன்னு நான் சொல்றேன். ஆஹ் கூட்டணி வைக்கல, நான் தனியா போட்டிடணும். எவ்வளவு நாளைக்கு போட்டிடுவீங்க தனிச்சு தனிச்சு? உங்க கட்சி தொண்டர்களா உங்க கட்சிக்காரங்களா சுதந்திர மாட்டாங்களா? தொடர்ந்து தோத்து போனா மனசு சுதந்திராதா? நீங்களும் ஒரு பத்து எம்எல்ஏ ஒரு ரெண்டு எம்பி அப்படி கொண்டு போயிட்டு அப்படி வந்தாதானே நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. இது அக்கறை இருக்கிற மாதிரி சொல்லி அடிக்கிறது. சரி, இதை சமாளிச்சு போனோம்னா என் தம்பி விஜய் வந்தா நானும் என் தம்பி விஜயும் சேர்ற மாதிரி இருக்குது. சேர்ற மாதிரி இல்லையாங்கிறது அப்புறம் சேர்ற மாதிரி இருக்குதுன்னு தனியா நிக்கிறதானே உங்க பலம், நீங்க ஏன் கூட்டணி வைக்கிறீங்கிறது. இப்ப நான் என்ன என்ன செய்யறதுன்னு நீங்க சொல்லுங்க. தனியா நிக்கிறீ, தனியா நின்னு என்ன செய்யறதுன்னு கேக்குறது. அப்புறம் கூட்டணி வைக்கிறேன்னா என்ன, நீங்க தனியா தான் நிப்பீங்க, நீங்க எதுக்கு போய் கூட்டணி வைக்கிறீங்க? இப்ப நான் என்ன என்ன செய்யலாம்? இல்ல நான் என்ன செய்யலாம் பாருங்க. இப்ப சந்திச்சு அறுபது வேட்பாளருக்கு மேல சொல்லி அறிவிச்சு வேலை செய்ய தொடங்கிட்டேன். நூத்தி பதினேழு பெண்ணு, நூத்தி பதினேழு ஆண், நூறு இளைஞர்கள். முதல் தடவையா இந்த தேர்தலில் அரசியல் களத்துக்கு வர படிச்சுட்டு வர நூறு இளைஞர்களுக்கு மேல வாய்ப்பு கொடுக்குறேன். நீங்க அப்ப பாருங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம்விஎம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.